இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை மருத்துவர் ஐயாவுடன் இருக்கின்ற நிர்வாகிகளை பலர் வசைபாடுகிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? தந்தையும் மகனையும் பிரித்து விட்டீர்கள். யார் சொல்வது? மருத்துவர் ஐயாவிடமிருந்து அன்புமணி அவர்களை பிரித்த கூட்டம் இன்றைக்கு சொல்கிறது, தந்தையும் மகனையும் மருத்துவர் ஐயாவோடு இருந்தவர்கள் பிரித்து விட்டார்களாம். மருத்துவர் ஐயா கூட்டிய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கு தைலாபுரம் தோட்டத்திற்கு போக வேண்டாம் என்று மருத்துவர் ஐயாவோடு இருக்கின்ற யாராவது ஒரு நிர்வாகிகள் அன்றைக்கு சொல்லி இருக்கிறார்களா? இல்லை. 8 பேர் மட்டுமே அந்த மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட தலைவர்கள் கூட்டத்திற்கு போனார்கள். அந்த கூட்டத்திற்கு யாரையும் போகக்கூடாது என்று சொன்னது மருத்துவர் ஐயா சொன்னாரா? மருத்துவர் ஐயாவோடு இருந்தவர்கள் சொன்னாரா? சொன்னது யார்? அன்புமணி அவர்களோடு இருக்கின்ற வக்கீல் பாலு அவர்கள். ஏன் அன்புமணி அவர்கள் உள்ளிட்டவர்கள், அன்புமணி அவர்களோடு இருக்கின்ற பல முக்கிய நிர்வாகிகள் அன்று விடிய விடிய மருத்துவர் ஐயா கூட்டுகின்ற மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் கூட்டத்திற்கு யாரும் போகாதீர்கள், அன்புமணி அவர்களை கட்சியின் அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கப் போகிறார் என்று இல்லாத கதையெல்லாம் கட்டிவிட்டு மாவட்ட செயலாளர்கள் மருத்துவர் ஐயா கூட்டிய தைலாபுரம் தோட்டத்து கூட்டத்திற்கு போகாமல் தடுத்தவர்கள் நாங்களா? ஐயாவோடு இருப்பவர்களா? ஐயா அவர்கள் அன்புமணியை தலைவர் பதவியிலிருந்து செயல் தலைவராக பதவி இறக்கம் செய்தார். அப்பொழுது முதன் முதலில் ஐயாவுக்கு எதிராக அறிக்கை விட்டது ஐயா அவர்களோடு இருக்கின்ற நிர்வாகிகளா? இல்லை. முதல் முதலில் ஐயா அவர்களுக்கு எதிராக அறிக்கை விட்டது பாட்டாளி மக்கள் கட்சியிலே ஜனநாயகம் செத்து விட்டது என்று சொன்னது யார் என்று கேட்டால், அன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளராக இருந்த திலகபாமா. திலகபாமா இந்த கட்சியிலே உழைத்து உழைத்து முன்னுக்கு வந்தவரா, அல்லது இந்த கட்சி நடத்திய போராட்டங்களிலே சிறைக்கு சென்று பல மாதம் சிறை கொடுமைகளை அனுபவித்த தியாகியா? இடையிலே வந்தவர். இடையிலே வந்து பதவி சுகம் காண்பதற்காக பல முறை சட்டமன்ற தொகுதி தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் போட்டியிட்டவர். இவருக்காகவே பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளை கூட்டணி கட்சிக்கு விட்டு கொடுத்து விட்டு இவர் தோற்பார் என்று தெரிந்தே இவர் மாற்று ஜாதியைச் சேர்ந்தவர், ஆகவே இவருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று மருத்துவர் ஐயா வாய்ப்பு கொடுத்தார். ஆனால் அந்த வாய்ப்பை அவர் பயன்படுத்தி வெற்றி பெறாமல் அவர் பொருளாதார அடிப்படையில் தன்னை பலமாக்கி கொண்டார்.
அப்படி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து பொருளாதார அடிப்படையில் தன்னை பலமாக்கி கொண்ட திலகபாமா பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்த முன்னணி பிரமுகர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பத்திலிருந்து உழைத்தவர்கள் கூட ஐயா எடுத்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. ஆனால் இடையிலே வந்த திலகபாமா தான் முதன் முதலில் பாட்டாளி மக்கள் கட்சியில் குழப்பத்தை ஏற்படுத்தினார். அதற்கு பிறகு மருத்துவர் ஐயா அவர்கள் அன்புமணி அவர்கள் மீது பல புகார்களை சொன்னார், பத்திரிகையாளர்கள் கூட்டம் நடத்தினார், அங்கே பல செய்திகளை பேசினார். அதற்கெல்லாம் யார் பதில் சொல்லி இருக்க வேண்டும்? அன்புமணி அவர்கள் பதில் சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் அவர் சொல்லவில்லை. சரி, சொல்லவில்லை, பரவாயில்லை, நாம் அதை பற்றி கவலைப்படவில்லை. ஆனால் யார் பதில் சொன்னது? வக்கீல் பாலு போன்றவர்கள், அன்புமணி தரப்பில் இருக்கின்ற அருள் ரத்தனத்தின் தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த தலையிடி கோவிந்தனை தலைவராக வைத்துக் கொண்டு, மோகன் சாமிக்கண்ணி என்கின்ற ஒரு ஊடக பேரவை ஒருங்கிணைப்பாளரை வைத்துக் கொண்டு, அந்த ஊடக பேரவை தான் மருத்துவர் ஐயாவிற்கு எதிராக அவதூறான கருத்துக்களை தொடர்ந்து சமூக வலைதளங்களில் பரப்பினார்கள். திமுக, அண்ணா திமுக உள்ளிட்ட கட்சிகள் ஏன் ஐயாவின் மீது தொடர்ந்து குற்றச்சாட்டுக்களை கூறிக்கொண்டிருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை போன்றவர்கள், திருமாவளவனை போன்றவர்கள், அந்த கட்சியின் வன்னியரசு போன்றவர்கள் கூட சொல்ல தயங்கிய சொல்லாத குற்றச்சாட்டை வேண்டுமென்றே திட்டமிட்டு ஐயாவுடைய கௌரவத்திற்கும் நற்பெயருக்கும் களங்கம் ஏற்படுத்துகின்ற வகையில் சமூக வலைதளங்களில் பதிவிட்டார்கள், காணொலிகளை வெளியிட்டார்கள். அதற்கு பிறகுதான் பொறுத்து பொறுத்து பார்த்து தொடர்ந்து ஐயாவை அவதூறாக பேசுகிறார்கள், ஐயாவை பற்றி அவதூறு செய்திகளை சொல்கிறார்கள் என்ற காரணத்தால் தான் என்னை போன்றவர்களும் மருத்துவர் ஐயாவோடு இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகளும் மருத்துவர் ஐயாவிற்கு ஆதரவாக பேசினார்கள். அப்பொழுது கூட அன்புமணி அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை யாரும் வைக்கவில்லை. மருத்துவர் ஐயாவிற்கு எதிரான குற்றத்தை யார் சொல்கிறார்களோ அவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்களை மட்டும்தான் என்னை போன்ற நிர்வாகிகள் சொல்லிக் கொண்டிருந்தோம். ஆனால் எங்களை போன்றவர்களையும் பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் GK மணி அவர்களையும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் பாட்டாளி மக்கள் கட்சியின் இணை பொதுச் செயலாளர் அருள் அவர்களையும் எவ்வளவு மோசமாக, எவ்வளவு கீழ்த்தரமாக, எவ்வளவு அவதூறாக, எவ்வளவு ஆபாசமாக சமூக வலைதளங்களிலே பேச வேண்டுமோ அவ்வளவையும் பேசிவிட்டு அதற்கு நாங்கள் பதில் சொல்கின்ற பொழுது எங்களை பற்றி அவர்கள் சொன்ன அந்த தவறான விமர்சனங்களுக்கு கருத்தியல் களத்திலே நாங்கள் பதில் சொல்கின்ற பொழுது எங்கே ஓடி ஒளிகிறார்கள்? தந்தைக்கும் மகனுக்கும் இருந்த பிரச்சனையில், தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கின்ற பிரச்சனையில் நீங்கள் எதற்கு உள்ளே மூக்கை நுழைக்கிறீர்கள்?
எங்களை பற்றி பேசுவார்கள், ஐயாவை பற்றி பேசுவார்கள், ஐயாவோடு இருப்பவர்களை பற்றி அவதூறாக பேசுவார்கள். ஆனால் நாங்கள் திருப்பி கருத்தியல் களத்திலே பதில் சொல்ல ஆரம்பித்தால் தந்தைக்கும் மகனுக்கும் இடையிலே இருக்கின்ற பிரச்சனையில் நீங்கள் ஏன் மூக்கை நுழைக்கிறீர்கள், நீங்கள் எதற்கு உள்ளே வருகிறீர்கள் என்று தந்தை மகன் என்ற அந்த உறவுக்குள் ஓடி ஒளிந்து கொள்கிறார்கள். நான் கேட்கிறேன், அது மருத்துவர் ஐயாவிற்கும் அவருடைய மகன் அன்புமணி அவர்களுக்கும் இருக்கின்ற பிரச்சனை என்றால், அது அவருடைய குடும்ப பிரச்சனை என்றால் நாங்கள் எக்காரணத்தை கொண்டும் உள்ளே வந்திருக்க மாட்டோம், அதில் தலையிட்டிருக்க மாட்டோம். ஆனால் குடும்ப பிரச்சனையில் முதன் முதலில் உள்ளே நுழைந்தது, மூக்கை நுழைத்தது, முந்திரி கொட்டைத்தனமாக பேசியது அனைத்தையும் அன்புமணி அவர்கள் தரப்பிலே இருக்கின்ற ஊடக பேரவையை சார்ந்தவர்கள் பல போலியான ஐடிக்களை வைத்துக் கொண்டு அனைவரையும் அவதூறாக பேசினார்கள், தாறுமாறாக பேசினார்கள், சொல்லக்கூடாத வார்த்தைகளை சொன்னார்கள். இப்படி மோசமான செய்திகளை எல்லாம் அவர்கள் பரப்பிவிட்டு கடைசியில் எங்களை பார்த்து சொல்கிறார்கள், போலியான ஐடியை வைத்துக் கொண்டு திட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்று மருத்துவர் ஐயாவின் பின்னால் இருப்பவர்களை பற்றி அவதூறாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனை பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனருக்கும் மருத்துவர் ஐயாவால் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்து தலைவராக இருந்தவரை செயல் தலைவராக பதவி இறக்கம் செய்ததற்கும் அவரை கட்சியிலிருந்து நீக்கியதற்கும் ஏற்பட்ட கட்சி பிரச்சனை. இது குடும்ப பிரச்சனை என்றால் நாங்கள் தலையிட்டு இருக்க மாட்டோம். இது பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் வந்த பிரச்சனை. பாட்டாளி மக்கள் கட்சி என்கின்ற மாபெரும் இயக்கத்தை உருவாக்கிய நிறுவனர் தலைவர் மருத்துவர் ஐயாவிற்கும் அன்புமணி அவர்களுக்கும் இடையிலே இருக்கின்ற பிரச்சனை என்பதால் மருத்துவர் ஐயாவின் பின்னால் நிற்கிறோமே தவிர, இது டாக்டர் ஐயா என்கின்ற தந்தைக்கும் அன்புமணி என்கின்ற மகனுக்கும் உண்டான தனிப்பட்ட பிரச்சனையாக இருந்திருந்தால் இதில் யாரும் தலையிட்டு இருக்க மாட்டோம். ஆனால் திட்டமிட்டு தந்தை மகன் என்ற உறவை காட்டி மருத்துவர் ஐயாவிற்கு எதிராக செய்த அத்தனை துரோகத்தையும் நியாயப்படுத்துவதற்காக தந்தை மகன் என்ற உறவுக்குள் ஒளிந்து கொண்டிருப்பவர்கள் தான் ராஜ துரோகத்தை செய்தவர்கள், அவர்கள்தான் பச்சை துரோகத்தை செய்தவர்கள் என கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.